Renocon Rapid wall panel, concrete wall panel, light weight panel, easy panel இப்படி அழைக்கப்படும் இந்த பேனல்களை வச்சு எளிதா சில நாட்கள்ல குறைந்த செலவுல எப்படி வீடு கட்டலாம் அப்படிங்கிறத காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
இந்த சேனல் தான் அதுல மேல வைக்க கீழே வைக்கிற சேனல். அதாவது இந்த சேனல் தான் கீழே வச்சிருப்பாங்க. இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கீழே இருக்க சேனல் இந்த சேனல் தான் இருக்கு. அதே போன்ற மேல ஒரு சேனல் மேல அந்த பீமு கீழே வந்து மாட்டி இருக்காங்க. இந்த ரெண்டு தான் அதை பிடிச்சிக்கிட்டு இருக்குது. வெர்டிகல் ஃபுல்லா இன்டர்லாக் ஆயிடுச்சு. இந்த பாருங்க, இந்த கேப் இருக்குது. இந்த கேப்ல தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மொதல் வால்புட்டி, இந்த வால்புட்டியை ஃபர்ஸ்ட் தடவுவாங்க. இல்ல, இந்த வால்புட்டியை தடவுனதுக்கு அப்புறம் அதுக்கு மேல இந்த டேப் ரோல் வந்து இதுல ஒட்டுவாங்க. ஒட்டினதுக்கு அப்புறம் இன்னொரு வால் புட்டியானது மேல தடவப்படும். இந்த கேப், அதாவது இன்டர்லாக் ஆகின இந்த கேப் வந்து சின்ன செக்ஷன் வந்து அதுக்கப்புறம் தெரியாம மறைஞ்சு போயிடும்.
லைட் வெயிட் பேனல்களை எப்படி மாற்றுறது, காங்கிரீட் வால் பேனலை Renocon panel அப்படின்னு பார்த்தோம். இப்படி எப்படி கட் பண்றது அப்படிங்கிறத இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை கிரானைட் கட்டிங் மிஷின் வச்சு தான் இதையும் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணதுக்கு அப்புறம் இப்படி எடுத்துட்டு போய் அதோடைய தேவைக்கு எந்த இடத்துல மாட்டணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாட்டுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்து அதை கட் பண்ணணும். இது மிக குறைந்த செலவுல தரமான வீடு கட்டும் ஒரு நடைமுறை. இப்படி Renocon வால் பேனல்களை வச்சு தரமான கட்டடங்கள் குறைந்த செலவுல சில நாட்கள்ல உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உடனே உங்களுக்கு நாங்க தொழில்நுட்ப உதவிகளும் அதே போல நேரடியா வந்தும் கட்டி கொடுப்போம். தென்னிந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் எப்பயுமே நாங்க கட்டி கொடுக்க தயாரா இருக்கோம். நீங்க தொடர்பு கொள்ள வேண்டியது ஒண்ணு மட்டும் தான் மிச்சம்.